அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பொது பலன்கள் மட்டுமே. அது உங்கள் சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணுறது. இது different different time zones, different different time லைன்ஸ்ன்னு சொல்லலாம். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸையுமே இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். உங்களுடைய ஜாதகத்துடைய பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள். இன்றைய நாள் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை, சுபக்கிருதுரணம், மாசி மாதம் பத்தாம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம் காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரை இருக்கிறது. அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம். மீனராசி திருத்தியை திதி, வளர்பிறை. வளர்பிறை திருத்தியை அப்படின்னா அவ்வளோ அளவுக்கு நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கும்னு சொல்லலாம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் மகம் நட்சத்திரக்காராளுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலேயே பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டாலாம் போகிறோம், ரொம்ப பெரிய ஒரு சுபிக்ஷமாக இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அலையக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே சுபமான பலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்கப்படுது. மன நிம்மதி, சந்தோஷம், ஃபேமிலியில் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், காதல் கைகூடுவது, இந்த மாதிரி பலவிதமான ஏற்றங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், மிக முக்கியமான ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், மிக முக்கியமான ஒரு ஆசை, மிக முக்கியமான ஒரு அபிலாஷை கண்டிப்பாக நடந்தேறக்கூடிய வாய்ப்புகள், நீங்கள் நினைக்காத ஒரு சுபகாரியம் கூட நடப்பதற்கான வாய்ப்புகள் மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்கப்படுது. மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிதுன ராசியில் பிறந்த நிறைய பேருக்கு வந்து வேலை மாற்றம் ஏற்படும். இரண்டாம் தொழிலுக்கு ஷிஃப்ட் பண்ணுவீங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வேற ஒரு வியாபாரம், வேறு ஒரு தொழில், இருக்கக்கூடிய இடத்த விட்டு வேறொரு இடத்திற்கு குடிபெயர்வது, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறது, புதுசாக எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தனப்பிராப்தமும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்கப்படுது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டில் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஊதா நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு இன்றைய நாள் பெரிய நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் நினைக்கவே முடியாத நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய பிராப்தம் மீனாட்சி தாயாருக்கு உண்டு. உங் உங்கள் வீட்டில் இன்றைய நாள் ஒரு சுபகாரியம் நடக்கும். அது உங்களுக்கே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே கைகூடும். பயங்கரமான நல்ல பிராப்தங்கள், நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய ஆன்மீக பயணங்கள், நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அபாரமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. ஒரு சில பேருக்கு லைட்டாக இடுப்பு புட்டம் ஆசன வாயு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பெருசாக ஒன்றும் நடக்காது. பட் ஸ்டில் கொஞ்சம் நீங்கள் பூசம் நட்சத்திரக்காரங்க கவனமாக இருக்கணும். மற்ற இரண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும் பொருளாதார ஏற்றம் உண்டு. ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் கவனம் கவனம். அதிகப்படியான செலவு, தேவையே இல்லாமல் ஒரு ப்ரெஷர், இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுறது, தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் தான் இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய விஷயங்களில் உங்களால் நுணுக்கமாக திங்க் பண்ண முடியும். நிறையா பேருடைய ஹெல்ப் அண்ட் ஆதரவு அண்ட் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் உங்களால் ஈஸியாக திங்க் பண்ண முடியும். உங்கள் உங்களால் வந்து அதை விஷயத்தை முடிக்க முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறையா பேருடைய சப்போர்ட்டுங்கிறது ஒரு பயங்கர சப்போர்ட், அது எதிர்பார்க்கவே முடியாது, அந்தளவுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாள் வந்து அந்தளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக மாறப்போகிறது பெண்களுக்கு. புதிய வியாபாரம் ஏதாவது ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள், புதிய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்கப்படுது. திருப்பதி வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லைஃப்பில் இன்றைய நாள் மாதிரி எந்த நாளும் இருக்காது. அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு, ஒரு பெரிய வெற்றி. அதாவது நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கும் நீங்கள் பண்ண ஹார்ட் ஒர்க்கும் உழைப்புக்குமான மிகப்பெரிய ஊதியம் கிடைக்கக்கூடிய நாள். நிறையா பேருக்கு ஒரு கிஃப்ட்டு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வேலைகளில் முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு பதவி கிடைக்கும். அதாவது படை தளபதிங்கிற மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
வேலைகளில் முக்கியத்துவம் பெறக்கூடிய நாள், நல்ல அப்ரிசியேஷன், எதிர்பார்க்காத ஒரு மாற்றம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அபாரமான நாளாக விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கும் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல காரியங்கள் பல விஷயங்களில் மனசுலேயே போட்டு நீங்கள் ஆசை போட்டுட்டு இருப்பீங்க. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வாயை திறந்து வெளியே சொல்ல மாட்டீங்க. எதுவாக இருந்தாலும் சரி நமக்குள்ளே நாம் பார்த்துக்கணும், மற்றவங்களுக்கு எப்பவுமே பேர்டனாக நடக்கக்கூடாது, நம்ம காலில் நம்ம நிற்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் சிந்தனைகள் மிக மிக அதிகமாக இருக்கும் பொதுவாக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. இன்றைய நாள் அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் தரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மிக மிக முக்கியமான மாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நம்பிக்கையாக இருங்க பெண்கள். மிகப்பெரிய ஒரு கடன் அடைக்க போகிறீங்க. வீட்டுக் கடனாகவும் இருக்கும், வண்டி கடனாகவும் இருக்கும், நகை கடனாகவும் இருக்கலாம். எந்த கடனாக இருந்தாலும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியத்தே ஜென்ம பத்திரிகான்னு சொல்லுவோம். அதாவது இன்றைய நாள் அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு வரும், மிகப்பெரிய ஒரு பதவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் யோகமான பலன்கள் காத்துட்டுருக்கு. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு வீடு வாங்கலாமா அப்படிங்கக்கூடிய யோஜனை, இல்லை புதுசாக ஒரு கோர்ஸ் படிக்கலாமா அப்படிங்கக்கூடிய யோஜனை, பழைய விஷயங்களை பற்றி இப்போ பேசுறது, பேசுகிற விஷயங்களில் மகிழ்ச்சிகள், நல்ல மெமரிஸை அசை போடுறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் தாயாருடைய அனுகிரகம் கிடைக்கும். இதார் முக்கியமான செலவுகள் வீட்டிற்காக பண்ணக்கூடிய பிராப்தம் என்ற நாள் பூராடம் மூலம் இரண்டு நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படுது. உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பொருளாதார ஏற்றம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ராமர் பச்சை. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன திருப்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தையில எவ்வளோ டன்னு திருப்தின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மனசு திருப்தி ஏற்படக்கூடிய நாள். உங்களுக்கு எப்படி வேண்டுமோ அதே மாதிரி வரன் வரும், எப்படி வேண்டுமோ அதே மாதிரி ஒரு வீடு கிடைக்கும், ஒரு அருமையான அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் சுப பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனசார அந்த சந்தோஷத்தை அணிவிக்கக்கூடிய பிராப்தம் பெண்களுக்கு மிக அதிகமாக உள்ளதுன்னு சொல்லலாம். மூன்று நட்சத்திர காலங்கள் இன்றைய நாள் வந்து லக்ஷ்மி குபேரன் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம் பொருளாதாரத்துக்கு பஞ்சமே கிடையாது. அதே மாதிரி செல்வாக்கு சொல்வாக்கு ரெண்டுத்துக்கும் பஞ்சமே கிடையாது. நிறைய பேருக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பலமான பிரச்சனைகள் சப்புன்னு போயிடும், ஒரு மேட்ரே கிடையாதுங்கிற மாதிரி டக்குன்னு முடிச்சிருவீங்க.
ஹிந்தியில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஏதோ பாயே ஹாத் கா காம் ஹே அப்படிம்பாங்க. This just the life left hand work அப்படிம்பாங்க. லெஃப்ட் ஹேண்ட் எப்போயும் யூஸ் யூஸ் பண்ண மாட்டோம். அந்தளவுக்கு ஈஸியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்கிறது. இன்றைய நாள் அந்த மாதிரி நல்ல காரியங்கள் ஈஸியாக நடந்து முடியும். நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக நடந்தே தீரும். செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அபாரமான நாளாக மூன்று நட்சத்திரங்களில் மெயினாக பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கும் ஏற்பட உள்ளது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை தரும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உத்திரட்டாதி பூரட்டாதி இரண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்றைய நாள் கண்டிப்பாக பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த சேர்க்கை, தங்கத்தில் முதலீடு, நல்ல காரியங்கள் சுப காரியங்களுக்காக முதலீடுகள் செய்யக்கூடிய நாள். பயங்கரமான ஒரு சந்தோஷம் பெறக்கூடிய நாள்னே சொல்லலாம் இன்றைய நாள். அந்த அளவுக்கு நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலியமாக இன்றைய நாள் வெற்றி காணக்கூடிய நாளாக மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். அபாரமான வளர்ச்சி பெண்களுக்கு இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உள்ளது. ராசியா நிறம் காஷாய நிறம். இன்றைய நாள் அந்த லக் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு நன்னா இருக்கப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி அல்லது மீன லக்னத்திற்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா ராசி அல்லது எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் மனசில் நினச்ச எல்லா விதமான நற்பலன்கள் மட்டுமே உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.